வணக்கம் Lanka four உறவுகளே. இன்றும் ஒரு முக்கியமான பேசுபொருளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னவென்றால், உங்களுக்கு தெரிந்த விடயம்தான், கிளிநொச்சி உட்பட வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் இல்லை, டீசல் பெட்ரோல் இல்லை. அனுராதபுரத்தில் தான் பிரதான களஞ்சிய எரிபொருள் நிரப்பு நிலையம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அங்கிருந்து சாதாரணமாக வடக்கு மாகாணத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களிலே இருக்கக்கூடிய எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு இது கொண்டு வரப்படும். அவ பவுசர்கள் மூலம் கொண்டு வரப்படும். பவுசர்கள் வந்து அந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் நின்று அதை இறக்கி விட்டுட்டு ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ளேயே இந்த எரிபொருள் எல்லாம் காணாமல் போகிறது. அங்கே இந்த எரிபொருள் விஷய விநியோகத்தில் ஒரு சீரான நடைமுறை பின்பற்றப்படுவதில்லை. வாகனங்கள் அதிகமாக எரிபொருளை நிரப்புகின்றன. வாகனங்களிலே கொண்டு வரப்படுகின்ற பரல்களுக்கு அல்லது போத்தில்களுக்கு அல்லது ஏனைய கொள்கலன்களுக்கு எரிபொருள் நிரப்பப்படுகிறது. எனவே அத்தியாவசியமான தேவையுடைய வாகன பாவனையாளர்கள் எரிபொருளை நிரப்புவதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். மீன்பிடி தொழிலாளர்கள், விவசாயிகள், சிறுகை தொழிலில் ஈடுபடுபவர்கள், நாளாந்த வாழ்வாதார தொழிலை மேற்கொள்கிறவர்கள் என்று சொல்லி தங்களோட தேவைக்கு அவர்கள் பெற்றுக்கொள்றதுக்கே மிக இடைஞ்சலாயிருக்கு. ஆனால் இந்த எரிபொருளை பதுக்குபவர்களுக்கு இலகுவாக அந்த எரிபொருள் விற்பனை நிலையங்களிலே இருந்து எரிபொருள் கிடைக்கிறது. இது ஒரு மோசமான நடவடிக்கையாக இருப்பதன் காரணமாக அத்தியாவசிய தேவையுடைய சாதாரண மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் என்றே கூற வேண்டும். அண்மையிலே இந்த எரிபொருள் துறை அமைச்சிலே இருந்து ஒரு சுற்று நிருபம் கூட வந்திருந்தது. வாகனங்களுக்கு மட்டுமே எரிபொருள் நிரப்பப்பட வேண்டும், மேலதிக கொள்கலன்களுக்கு நிரப்பப்படக்கூடாது என்று. இதற்கப்பால் ஏற்கனவே பொதுவான சட்டம் ஒன்றும் இருக்கிறது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலே கொள்கலன்களுக்கு தனியாருக்கு எரிபொருள் நிரப்ப முடியாது. அவ்வாறு நிரப்புவதாக இருந்தால் அவர்கள் அதுக்கான அனுமதி பத்திரங்களை பெற்று வைத்திருத்தல் வேண்டும் தொழில் ரீதியாக. இதை எல்லாத்தையும் கடந்து இந்த எரிபொருள் விற்பனை நிலையங்களிலே இருக்கின்ற இந்த விற்பனையாளர்கள் செய்கின்ற பொறுப்பற்ற செயல்கள் சாதாரண மக்களை பாதிக்கின்றன. இந்த எரிபொருளை பதுக்குகின்ற மாஃபியாக்கள் பெருமளவான எரிபொருளை கொள்வனவு செய்து கொண்டு போய் பதுக்குகின்றார்கள். எரிபொருள் தட்டுப்பாடு முழுமையாக ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்திலே மிக பெருந்தொகையான பணத்துக்கு அவர்கள் இதனை விற்பனை செய்வதாகத்தான் அவர்களுக்கான அந்த நோக்கம் இருக்கிறது. இதனால் பாதிக்கப்படுபவர்கள் சாதாரண மக்கள். பெருமளவு பணத்தை கொடுத்து சாதாரண மக்கள் மீண்டும் அந்த எரிபொருளை தனியாரிடமிருந்து கொள்வனவு செய்ய வேண்டிய நிர்பந்தமான சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த நேரத்திலே அவர்களுடைய தொழில் வாழ்வாதாரம் என்பன கேள்விக்குறியாகிவிடும். எனவே இந்த அத்தியாவசிய தேவைகளை ஒழுங்குபடுத்துகிறவர்கள் இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலே நடக்கின்ற இந்த அநீதியான செயற்பாடுகளை கண்காணித்து இந்த மக்களின் தேவைகளை கவனத்தில் எடுத்து செயற்படுத்த வேண்டியது அவசியம் என நாங்கள் கருதுகிறோம். இந்த செயற்பாட்டுக்காக வேண்டியும் ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து வர வேண்டும் அல்லது ஊழல் ஒழிப்பு அமைச்சில் இருந்து வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பது என்பது மிகவும் மோசமான ஒரு எண்ணமாக இருக்கும் என நாங்கள் கருதுகிறோம். எனவே உரிய அதிகாரிகள் இதனை கவனத்தில் எடுத்து இந்த அத்தியாவசிய விநியோகத்தை முன்னுரிமைப்படுத்தி சாதாரண மக்களுக்கு இந்த பொருள் இலகுவில் கிடைப்பதற்கு வழி செய்தல் வேண்டும். வேண்டுமென்றே உருவாக்கப்படுகின்ற எரிபொருள் தட்டுப்பாட்டை உடனடியாக இந்த அதிகாரிகள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வராத விடத்து இங்கே நடக்கின்ற இந்த ஊழல்களுக்கு அவர்களையும் பொறுப்புதாரிகளாகத்தான் நாம் இங்கே பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்பதை Lanka போரின் சார்பாக இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு கூறிக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் இந்த சண்டை நீடிக்கின்ற பட்சத்திலே இதே நிலைமையை இங்கே தக்க வைப்பதற்கு இந்த மாஃபியாக்கள் முயற்சி செய்யக்கூடும். எனவே பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளுக்கு இது சமர்ப்பணம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.